ரெண்டு நாளாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வார்த்தையில் எப்படி வாசிக்கிறோம்? அவனும் ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான், துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாய் இருந்தாள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக சவுல் நியமிக்கப்பட்டார். சவுலுக்கு பிறகு அவருடைய நம்முடைய தாவீது ராஜாவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அதுக்கு பிறகு அவருடைய மகனாகிய சாமுவேலை அபிஷேகம் பண்ணினார். அப்படி தலைமுறையாய் வந்து பிறகு இங்கே அகசியா என்பவர் ராஜாவாகிறார். அவருடைய தாயின் பெயர் வந்து அத்தாலியாள். அப்போ இந்த அகசியா வந்து மற்றுள்ள ராஜாக்களை போல இல்லை, தன்னுடைய ஆகாப்பு குடும்பத்தார் எப்படி விக்கிரகங்களை வா விக்கிர தோப்புகளை உண்டாக்கி தூபம் காட்டி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்களோ அதே போல் அவன் துஷ்டனாக பொல்லாங்கம் உள்ளவனாக ராஜ்யபாரம் பண்ணுவதற்கு அவன் தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாக இருந்தாள் என்று இந்த வேதத்திலே நாம் காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு கெட்டு போகிற ஒரு தலைமுறை காண்கிறோம். அதில் முக்கால்வாசி பிள்ளைகளுக்கும் அந்த தாய்கள் தான் வந்து கெட்டான அந்த ஒரு அவர்களை வளர்த்துகிற வளர்ப்பு முறைகளுக்கு வித்தியாசங்கள் காணப்படுகிறது. சிலவர்கள் அல்லாமலே தப்பி ஃப்ரெண்ட்ஸால் தப்பி போகிறவ உண்டு. ஆனால் ஒரு சிறு பிள்ளைக்கு ஒரு ஃபஸ்ட்டு டீச்சர் என்று சொல்லுகிறது அம்மா. அந்த அம்மா சொல்லுகிறதை கேட்டு வளர்கிற பிள்ளை கொஞ்சம் வளர்ந்தாலும் அந்த அம்மா சொல்லுகிறதையே கேட்டு வளர பார்க்கும். ஆனால் இங்கே அதாலியால் வந்து என்ன சொல்ல தன்னுடைய குமாரனை ஒரு துஷ்டனாக வளர்த்துகிறார். நமக்கு தெரியும், நம்ம வீடுகளில் இருந்து பிள்ளைகளோடு அடுத்தவர்களை குறித்து பொறாமைகள், அவர்களை குறித்துள்ள வேண்டாத காரியங்களை சொல்லி சொல்லி வரும்பொழுது அந்த நபர்களை குறித்து ஒரு பேடு திங்கிங்கில் தான் இந்த பிள்ளைகள் வளரும். ஆனால் தேவனுக்கு அடுத்த காரியங்கள், வசனத்துக்கு அடுத்த காரியங்கள், ஆண்டவருடைய அற்புதங்கள், தேவ ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வரும்பொழுது அதுதானே அவர்களுடைய மனதிலே வளரும். அவர் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அத்தலியாள் என்பவர் அகசியா ராஜாவுக்கு ஆலோ ஒரு துராலோசனைக்காரியான தாயாக இருந்தது போல அல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சின்னதிலிருந்தே பால் கொடுக்கிற டைமிலிருந்தே தேவனை அறிவூட்டி தேவனுக்கு அடுத்த வழிகளிலே நடக்க நாம் அவர்களுக்கு துணையாக இருப்போம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற குழந்தைகளுக்கு நாங்கள் உம்முடைய சமூகத்திலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்றுள்ள ஆண்டவர் அந்த எண்ணத்தோடு கூட அப்பா தங்களுடைய பிள்ளைகளை நல்வழியில் நடத்த அருமையான தாய்மார்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்படி நல்லொரு தலைமுறை நம்முடைய தேசத்தில் வரவும், தேசம் கர்த்தருக்கென்று ஆண்டவரே இருக்கவும் ஆண்டவரே நீர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.